சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஆஞ்சநேயரை பற்றி. வெற்றிலை மாலையோட சக்தி என்ன, அனுமனுக்கு சாத்துற மாலையில எத்தனை வெற்றிலைகள் வைக்கணும், வெற்றிலை மாலை சாத்தினா கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, இதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வெற்றிலை மாலையை ஏன் ஆஞ்சநேயருக்கு சாத்தணும்னு புராணங்கள்லே விரிவா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இலங்கையில அசோகவனத்துல சிறை வைக்கப்பட்ட சீதையை கண்டுபிடிக்கிறதுக்காக ஆஞ்சநேயர் கிளம்புனாரு. பல கட்ட போராட்டத்துக்கு அப்புறமா, நீண்ட தேடுதலுக்கு அப்புறமா சீதைய அசோகவனத்துல கண்டுபிடிச்சாரு. ராமர் நலமா இருக்கிறதா சீதை கிட்ட ஆஞ்சநேயர் சொல்லி ராமர் தந்த மோதிரத்தையும் சீதாதேவி கிட்ட கொடுத்தாரு. இதனால ரொம்ப சந்தோஷமான சீதாதேவி பணிந்து வணங்கி நிற்கிற ஆஞ்சநேயருக்கு அட்சதை போட்டு ஆசீர்வதிக்கணும்னு விரும்பினா. ஆனா அந்த நேரத்துல அட்சதை பொருட்கள் தாங்கிட்ட இல்லாததுனால கிட்டக்க இருந்த வெற்றிலை கொடியில இருந்து இலைகளை பறிச்சு ஆஞ்சநேயர் மேல தூவி ஆசீர்வதிச்சாராம். அதுக்கப்புறமா அந்த வெற்றிலைகளை மாலையாகவும் கட்டி அனுமனுக்கு போட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். அப்பல இருந்து ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்துறது வழக்கமானதா சொல்றாங்க. ஆனா வேறு எந்த தெய்வத்துக்கும் வெற்றிலை மாலை சாற்றக்கூடாது. அதுக்கு பதிலாக வெற்றிலை பாக்கு தாம்பூலமா வச்சு நம்ம வழிபடலாம். எப்பவுமே வெற்றிலை மாலைகளை ஒற்றைப்படை எண்ணிக்கையில தான் கட்டணும். காம்பு பகுதியை கிள்ளிட்டு நடு பக்கத்துல பாக்கு வச்சு கட்டி மாலையா தொடுக்கலாம். வெறும் வெற்றிலைகளை மாலையா கட்டக்கூடாது. ஆனா வெற்றிலைகளை எத்தனை எண்ணிக்கையிலும் வைத்து பெரிய மாலையாக கட்டலாம். சனிக்கிழமை, அமாவாசை, மூல நட்சத்திரம் வரும் நாட்கள்ல வெற்றிலை மாலையை சாற்றி நீங்க வழிபடலாம். படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்புல ஈடுபாடு குறைவா இருந்ததுன்னா ஒன்பது எண்ணிக்கையில வெற்றிலை கட்டுகள் வைத்து மாலை கட்டி விநாயகர் இல்லைன்னா அனுமனுக்கு சாத்தணும். வேலை சிக்கல், குடும்ப சிக்கல்னா பதினொன்று வெற்றிலைய மாலையா கட்டி சுவாமிக்கு சாற்றலாம். வறுமை நீங்கி பணம் தங்குறதுக்காகவும் சுப காரியம் நடக்கிறதுக்காகவும் இருபத்தி ஒன்று வெற்றிலைகளை பாக்கோட சேர்த்து மாலையா கட்டி ஆஞ்சநேயருக்கு அணிவிக்கணும். இதுல இருக்கிற எல்லா பிரச்சனையுமே எனக்கு இருக்குன்னு சொல்றவங்க அனுமனுக்கு நூத்தி எட்டு வெற்றிலை கொண்ட மாலையை சாத்தி தயிர் சாதத்தை நெய்வேத்தியமா படைச்சு வணங்கணும். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுறதுனால இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கும், குழந்தைகளுக்கு புத்தி கூர்மையாகும், படிப்பில் நாட்டம் ஏற்படும், நினைவு திறன் அதிகரிக்கும், கணவன் மனைவி இடையே இருக்கும் சிக்கல் தீரும், தொழில் விருத்தியடையும், மனக்குழப்பம் பயம் நீங்கி துணிச்சலும் தன்னம்பிக்கையும் பெருகும். அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமைகள்ல ஒன்பது வாரம் தொடர்ந்து ஆஞ்சநேயர் பெருமானுக்கு வெற்றிலை மாலை சாத்தி வேண்டிக் கொண்டா வேண்டுவதெல்லாம் கிடைக்கும். தம்பதி இடையே ஒற்றுமை மேலோங்கும் என்பதோட இழந்த பதவியையும் பொருளையும் மீட்டு தந்தருள்வார் ஆஞ்சநேயர். அது மட்டும் இல்லாம வெற்றிலை மாலை சாத்தி பிரார்த்தனை செஞ்சு வந்தா நவக்கிரக தோஷங்கள் எல்லாமே விலகிடும். சனி பகவானோட பாதிப்புகள்ல இருந்து தோஷங்கள்ல இருந்தும் விடுபடலாம். செவ்வாய், புதன் மற்றும் சனிக்கிழமைகள்ல அனுமனை வணங்குறது கூடுதல் விசேஷமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.